Thank the government of Tamil Nadu for accepting the act which is given by the central government. one hundred percent the Tamil Nadu unemployed will get more opportunities through this direct selling. And thanks to the C M sir, thanks to the minister sir. And uh, through F D S A, we are conducting awareness programs all over India. The main aim of conducting these awareness programs are to eradicate money circulation companies, fly-by-night companies from India. Second thing, to give boost to the genuine direct selling companies, those who are doing with their own products, those who are creating jobs to the unemployment youth, those who are giving jobs to the women, and where there it is leading to women empowerment as per the central government idea also. And in the vision of two thousand forty-seven, where we want to make India as a developed country, in that definitely a direct selling is going to play a major role. And I wish, like Tamil Nadu government, all the government should come forward to encourage genuine direct selling companies only in India. And I request the Tam- Tamil Nadu government to take action against money circulation companies. And in the same way, I request the people of Tamil Nadu also, please don't join in money circulation companies. They may close at any time. Select a genuine direct selling company, see the product, see the business module, see the background of the company, and do your business, which gives a lifelong business opportunity to you as well as to your children also. Thank you so much. I am A P Reddy, President of Federation of Direct Selling Associations, and where we are fighting towards elimination of money circulation of India and giving strength to the direct selling companies which are doing with the genuine products. Thank you so much.
Legal Federation of Direct Selling அசோசியேஷனில் federation of direct selling அசோசியேஷனுங்கிறது வந்து டெல்லியில் வந்து தலைமையிடமாக கொண்டு இந்தியா முழுவதும் டைரக்ட் செல்லிங், அதாவது வந்து மேனுஃபேக்சர்லேருந்து கஸ்டமர்ஸ்க்கு போய் சேரக்கூடிய நேர்முக விற்பனைக்கான ஒரு ஃபெடரேஷன் இது. இந்த ஃபெடரேஷனில் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வகையான வந்து ஒர்க் மேஜராக ப்ரைமரியாக இருக்குது. ஒன்று வந்து அரசாங்கத்தில் வந்து டைரக்ட் செல்லிங் நிறுவனங்களை பற்றி, அவங்களுடைய வியாபாரத்தோட விரிவாக்கத்தை பற்றி, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை பற்றி வந்து அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லி அந்த அதுக்கான சிறப்பான ஒரு லாவோ ரூல்ஸோ இல்லை கைட்லைன்ஸோ உருவாக்குறது. ரெண்டாவது, இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வந்து டைரக்ட் செல்லிங் என்டிட்டிஸ் கம்பெனிஸ்க்கு வந்து அரசாங்கத்தோட சட்ட திருத்தங்களை வந்து டைரெக்டாக அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கம்யூனிகேட் பண்ணி அதை அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கான என்ன இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுறது. மூணாவது வந்து இது வந்து முக்கியமாக இதில் ஈடுபடக்கூடிய நுகர்வோர்கள், கன்சியூமர்ஸ், டைரக்ட் செல்லிங் கன்சியூமர்ஸ் ஆகட்டும், ஒரு இந்த பொருள் இந்த கம்பெனிஸ் தான் வாங்கக்கூடிய பொருட்களை வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய நுகர்வோர்களுக்கு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் என்ன, இதில் வந்து அவங்களுக்கு இதில் பாதிப்பு ஏற்பட்டால் அவங்க எந்த இடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அவங்களுக்கான வந்து இந்த சட்டம் என்ன சொல்ல வருது, அவங்களுக்கான வந்து வாழ்வாதாரமே எப்படி இந்த சட்டம் வந்து அவங்களுக்கு உறுதியளிக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறது தான் எங்களுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு உள்ள வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டைரக்ட் செல்லிங் ரூல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த டைரக்ட் செல்லிங் ரூல்ஸ் மூலமாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைரக்ட் செல்லிங் ரூல்ஸில் ஈடுபடக்கூடிய வியாபாரம் என்னவா இருக்கணும், பொருட்களை விற்பது மூலமாகவோ இல்லை சேவைகளை கொடுப்பது மூலமாகவோ ஏற்பட வந்து அதை செய்கிறத மட்டும்தான் டைரக்ட் செல்லிங் நிறுவனமாக இருக்க முடியும். அந்த டைரக்ட் செல்லிங் நிறுவனத்தில் வந்து அந்த பொருளோ இல்லை சேவையோ விற்கிறது மூலமாக வரக்கூடிய வருமானத்தை மட்டும்தான் கமிஷனாக கொடுக்க முடியும். எந்த ஒரு பொருள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னா கூட எந்த கன்சியூமரும் அந்த பொருளை வாங்குவாங்களோ அந்த மாதிரியான பொருட்களை மட்டும்தான் நியாயமான விலையில கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த டைரக்ட் செல்லிங் ரூல்ஸுக்கான ஒரு தத்துவம். ஸோ இந்த ரூல்ஸை உருவாக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்குள்ள கொண்டு வந்ததுனால இந்த வியாபாரம் வந்து முதல் முறையாக இந்தியாவில் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வியாபார நிறுவனமாக இருக்கு. இதில் ஈடுபட்டிருக்க நிறுவனங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஆறரை கோடி மக்கள் இந்த வியாபாரத்தில் இணைஞ்சி செயல்பட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த டைரக்ட் செல்லிங் நிறுவனம் மூலமாக அரசாங்கத்துக்கு வந்து ரெவென்யூ நடந்துகிட்டு இருக்கு. அது மூலமாக வரக்கூடிய ஜிஎஸ்டி, அது மூலமாக வரக்கூடிய சர்வீஸ் டேக்ஸ், அது மூலமாக வரக்கூடிய டிடிஎஸ், இன்கம் டேக்ஸ், அந்த பெனிஃபிட்ஸ் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து மகளிர் இதில் ஈடுபட்டிருக்காங்க, லேடிஸ் இதில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த இதனால என்ன ஆயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டு that extent இவங்க எல்லாருமே வந்து ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கிறதுனால இது அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை தேடி போகாமல் அவங்களே ஒரு சிறு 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 முதல் வியாபாரிகளை உருவாகி அவங்க வந்து எக்கனாமிக் இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக டுவெண்ட்டி ஒன்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸ் போடும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இதை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி மானிட்டர் பண்ணுறதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அதுக்கான பவர்ஸ் கிடையாது, அதுக்கான ஸ்ட்ரென்த் கிடையாது. அதனால இதை ஸ்டேட் சப்ஜெக்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்த ரூல்ஸ்க்கு கீழே ஒரு மானிட்டரிங் கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது அந்த விதத்தில் வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து முன்னின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இது ஒரு monitoring committee Tamil Nadu government appoint பண்ணியிருக்கு. Consumer protection consumer department consumer affairs department கீழே வந்து இந்த மானிட்டரிங் கமிட்டி வந்து வருது. அந்த மானிட்டரிங் கமிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி கமிஷனர், அப்புறம் வந்து revenue dis revenue secretary, D G P, then வந்து லீகல் மெட்ரலாஜிக்கான செக்ரட்டரி, அதுக்கப்புறம் எஃப்எஸ்எஸ்ஐக்கான செக்ரட்டரி, இந்த மாதிரி இதுக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கான செக்ரட்டரிஸும் இந்த மானிட்டரிங் கமிட்டியில் ஒரு மெம்பராக இருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு குவார்ட்டர்லேயும் வந்து இந்த மானிட்டரிங் கமிட்டி கூடி இதில் வரக்கூடிய ஏதாவது கம்ப்ளைண்ட், நுகர்வோர்லேருந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அதை அட்ரஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது கன்சூமர் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்ப்ளைண்ட் எதை நோக்கி வந்திருக்கு, சப்போஸ் ஒரு எஃப்எஸ்எஸ்சி நோக்கி வந்ததுன்னா எஃப்எஸ்சி டிபார்ட்மெண்ட் அதை கொடுத்துருவாங்க. இல்லை வந்து இது வந்து ஒரு ரெவென்யூ நோக்கி வந்திருந்தாலோ இல்லை டிடிஎஸ் பிடிச்சி கட்டாமல் விட்டுருந்தாலோ அந்த மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்க அமைச்சு அந்த டிபார்ட்மெண்ட் அதில் வந்து செயல்படுத்துறதுக்கான ஒரு வழிவகை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த இந்த இன்னியோ இன்னியோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்டிஎஸ்ஏ சார்பாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அந்த மாநிலத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முதன்மையான நிறு வந்து நுகர்வோர்களை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கம்ப வந்து நடத்துறது தான் இன்னைக்கு இந்த ஃபுல் டே அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து காலையிலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து இந்தியாவில் முதல் தடவையாக டைரக்ட் செல்லிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பிஏ கோர்ஸ் ஒன்று வந்து ஷூலினி யூனிவர்சிட்டி, இமாச்சல் பிரதேஷ் யூனிவர்சிட்டி நடத்துகிறாங்க. அந்த ஷூலினி யூனிவர்சிட்டியோட வந்து ப்ரொஃபஸர் வந்திருக்காரு இங்கே. ஸோ அவர் வந்து அந்த அவருக்கு வந்து அந்த ஒரு எம்பிஏ கோர்ஸ் நடத்துறதுனால டைரக்ட் செல்லிங்னா என்ன, அது என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு விழிப்புணர்வு அவங்களும் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து எஃப்டிஎஸ்சியோட சார்பாகவும் வந்து இதில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஆகட்டும், வைஸ் பிரசிடென்ட் ஆகட்டும், அதில் இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் ஆகட்டும், மல்ல அதுக்கான ஈடுபட்டிருக்கும் நிறுவனங்கள் அவங்களும் வந்து இதுக்கான விழிப்புணர்வு எடுத்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு கன்சூமர் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட மினிஸ்டர் சக்கரபாணி சார் வந்து இங்கே வந்து ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி Assistant Commissioner from Consumer Affairs Department அவங்களும் வந்து இந்த ப்ரோக்ராமில் அவங்களுடைய செய்திகளை வந்து மக்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ அதுதான் இந்த இன்னைக்கான ப்ரோக்ராமுக்கான செயல்பாடு.